எல்லாத்தையுமே சண்டை வச்சு நீங்க சொல்றியா?
டேய் அப்பா சாமி, நான் வேணா காதை மூடிட்டு உட்காந்துக்கிறேன்டா. உன் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து திட்டிட்டு போ.
ஏய், பேசினா பேசின்னு போட்ட விடண்டி. 10 பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை காலையில இருந்து பேசிட்டு இருக்க.
என்னப்பா, என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, சின்ன அடி.
ஐயோ, பார்த்து வேலை செய்யக்கூடாதாப்பா?
ரத்தம் வருது, போய் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுத்துட்டு வாங்க.
இல்ல சார், ஸ்லிப் ஆயிடுச்சு சார்.
நீ வாப்பா,
ஒண்ணு அது ஒண்ணும் இல்லை
வா வா, நீ வாப்பா.
நீ வாப்பா,
நீ
பாட்டி, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம், வா வா. எவ்வளவு ரத்தம் போச்சுப்பா, கொஞ்சம் பார்த்து வேலை செய்யக்கூடாதா?
போன்ல ஒய்ஃபோட கொஞ்சம் சண்டை, ஸ்லிப் ஆயிடுச்சு. சாரி பாட்டி.
ஆம்பளைங்களுக்கு இதை விட்டா வேற எதுவும் தெரியாது. எந்த பிரச்சனைனாலும் முன்னாடி திட்டுவான். கோவப்படாதப்பா. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக கோவப்பட்டுட்டு இருந்தா உடம்பு லைஃபும் எல்லாம் போயிருப்பா.
யாருதான்ப்பா சண்டை போடல? இப்படி காய்ச்சி முச்சுன்னு கத்துறதால என்ன பிரயோஜனம்? ஆளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிட்டு இருக்காம உக்காந்து பேசுங்க, எல்லாம் சரியாயிடும். புரியுதா?
ஒரே ஒரு மெம்பரின் மட்டும் தான் மாத்தணும். வர சண்டே வந்து மாத்தி கொடுத்துறேன்.
சரி, பத்திரம் பார்த்து ஓட்டிட்டு.
வரந்ததா?
எப்பா, ஃபில்டர் டும்னு போட்டியே ஏதாதா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது தான். அப்படியே ஏதாச்சுனாலும் நானே வந்து மாத்தி கொடுத்துறேன். போயிட்டு வரேன், வரேன்.
ஓகே
தம்பி, வீட்டுல காய்ச்ச மாங்காய் எடுத்துட்டு போ.
Thanks பாட்டி. வரந்ததா?
ஓகே.